இந்தியாவை தலைமையகமாக கொண்ட பிரபல கால் டாக்ஸி நிறுவனம் Ola Cabs இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துல தனது சேவையை நிறுத்த போறாங்களாங்க. ஏப்ரல் மாச இறுதிக்குள்ள இன்டர்நேஷனல் கண்ட்ரீஸ்ல தனது சேவையை நிறுத்த முடிவு பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகு பயணிகளை ஏற்றிச் செல்ல வேண்டாம்னு அறிவிச்சிருக்காங்க. ola company எல்லா டிரைவர்ஸ் கிட்டையும் கேப்ல இருக்க லேபிள்ஸை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ola company எதனால இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இருந்து வெளியே வராங்கன்னா, இந்தியால எலக்ட்ரிக் பைக்கோட ஃபியூச்சர் நல்லா இருக்கிறதால எலக்ட்ரிக் பைக்ல கான்சென்ட்ரேட் பண்றதுக்காக இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இருந்து வெளியே வராங்க. ola company கிட்டத்தட்ட 8000 எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கியிருக்காங்க இந்தியால பைக் டாக்ஸி அறிமுகப்படுத்துறதுக்காக. இந்தியாவுல நூத்துக்கணக்கான சிட்டிஸ்ல ஓலா கால் டாக்ஸியை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க, ஸ்கூட்டர் டாக்ஸியும் சேர்த்து. இந்தியாவுல ஓலா கால் டாக்ஸி ஏற்கனவே ஃபேமஸா தாங்க இருக்குது. ola cabs, Ola ஆட்டோன்னு சொல்லிட்டு மக்கள் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இப்போ ola bike taxi அறிமுகப்படுத்த போறாங்களாங்க. இது மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா ஓலா கம்பெனியோட growth வேற லெவல்ல இருக்கும். பைக் டாக்ஸி அறிமுகப்படுத்துறது நல்லது தானா? மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.